வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
மன்னாரில் மக்களை தாக்கிய காவல்துறையினர், யாழில் வெடித்த மற்றுமொரு போராட்டம். வாகன சாரதிகளுக்கு முக்கிய அறிவிப்பு, நடைமுறைக்கு வரும் புதிய தடை. யாழில் ஐக்கிய மக்கள் சக்தி கஜேந்திரகுமார் அடியடியே தொடரும் முருகல், கடுமையாக சாடும் அமைச்சர். போதைப் பொருட்களுக்கு அடிமையாகும் மாணவர்கள், மேல் மாகாணத்தில் அபாயம். புதிய வரிகள் குறித்து ஜனாதிபதியின் அறிவிப்பு. தேசிய பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர ஜனாதிபதி எதிர்பார்ப்பு. நாடு திரும்பியதும் தமிழரசுக் கட்சியை சந்திக்க உள்ள அனுர. கரூர் துயர சம்பவம், தமிழகத்தில் இன்று கடையடைப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். மன்னார் காற்றாலை திட்டத்தை எதிர்த்து மன்னார் மக்கள் ஜனநாயக ரீதியான தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீதும் பங்கு தந்தையர்கள் மீதும் காவல்துறை மேற்கொண்ட தாக்குதலை கண்டித்து வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
வெற்றிலைக்கேணி பொதுமக்களால் ஒழுங்கு செய்யப்பட்ட குறித்த போராட்டம் கட்டைக்காடு பங்குத்தந்தை அருட்தந்தை வசந்தன் அடிகளார் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள், அனுர அரசே காவல்துறையினரை ஏவி அடக்குமுறையை திணிக்காதே, அனுர அரசே கட்டமைக்கப்பட்ட தமிழின அழிப்பை நிறுத்து, அருட்பணியாளர்களுக்கு எதிரான அடக்குமுறையை நிறுத்து, எமக்காக போராடும் அருட்பணியாளர்களை ஏன் தாக்கினாய், எம் மண்ணை அழித்து எம் சந்ததியை அழிக்கலாம் என்று திட்டம் போடாதே, அருட்பணியாளர்களை தாக்க காவல்துறையினருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.
வாகனங்களின் கண்ணாடிகளில் தொழில் பதவிகளை காட்சிப்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் குறித்த விடயத்தை அறிவித்துள்ளது.
சிலர் தங்கள் நிலையை சமூகத்திற்கு காட்டுவதற்காக வாகனங்களின் கண்ணாடிகளில் இதுபோன்ற ஸ்டிக்கர்களை ஒட்டுகிறார்கள். வாகனங்களின் கண்ணாடிகளில் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பிற நிபுணர்கள் என்பதை குறிக்கும் ஸ்டிக்கர்களை ஒட்டுவது சட்டவிரோதமானது என திணைக்களம் தெரிவித்துள்ளது. வருமான வரி உரிமம் மட்டுமே வாகனங்களின் கண்ணாடிகளில் ஒட்ட அனுமதிக்கப்படுகிறது. மேலும் வாகனங்களின் கண்ணாடிகளில் ஒட்டப்பட்டுள்ள ஸ்டிக்கர்களை அகற்ற காவல்துறையினருடன் இணைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நினைவேந்தல் இறுதி நாளில் துண்டு பிரசுரங்களை விநியோகித்த சம்பவத்துக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் கஜேந்திரகுமார் அணி தங்கள் மீது சேறு பூசுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஒரு வார காலமாக திலீபன் நினைவேந்தல் நடைபெற்றது.
அங்கு அனுஷ்டிப்பை செய்ய நாங்கள் சென்றபோது தடுக்கப்பட்டோம். அதன் பிறகு சில தினங்களுக்கு முன்னர் இறுதி நாள் நினைவேந்தல் நடந்து முடிந்தது. அன்று யாரோ ஒருவர் துண்டு பிரசுரங்களை விநியோகித்ததாகவும் அவர் மீது தங்கள் வன்முறையை கஜேந்திரகுமார் அணி கையாண்டதாகவும் அதேபோன்று நியாயத்தன்மையை கேட்க சென்ற வேறு சிலரும் பல்வேறு இன்னல்கள் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவத்திற்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இதில் எந்த பங்களிப்பும் கிடையாது. அந்த அளவிற்கு கீழ்த்தரமான வேலையும் இடம் கிடையாது. நாங்கள் ஆளும் கட்சி என்ற வகையில் சின்ன சின்ன சிலும்பல் வேலைகளுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமாக இருந்தால் இதைவிட வேறு விதமாக எடுக்க முடியும். அந்த சின்னத்தனமான வேலைகளை நாங்கள் செய்யவில்லை எனவும் அமைச்சர் தெரிவித்தார்.
இலங்கையில் பாடசாலை மாணவர்களில் மேல் மாகாணத்தில் உள்ள மாணவர்களே அதிகளவில் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகும் போக்கை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை இதனை குறிப்பிட்டுள்ளது. இதில் கொழும்பு மாவட்டம் முதன்மை நிலையில் உள்ளதாக அந்த சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்படி கிராண்ட்பாஸ், தொட்டிலங்க, கொம்பனி தெரு, அங்குலானை, வாழைத்தோட்டம், பாணாந்துறை, தெஹிவலை, கல்கிசை, கிக்கடுவ உள்ளிட்ட பல இடங்களில் குறைந்த வருமானம் கொண்ட சமூகங்களை சேர்ந்த மாணவர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாக கூடியவர்கள் என தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தின் சில பகுதிகள் பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாக கூடிய அதிக வாய்ப்புள்ள பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கம்பஹா, குருநாகல், அனுராதபுரம், காலி, ரத்னபுரி மற்றும் களுத்துறை மாவட்டங்களும் ஆபத்தான மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. சக நண்பர்களின் தூண்டுதல் பாடசாலை மாணவர்களின் போதைப்பொருள் பாவனையில் செல்வாக்கு செலுத்தும் முக்கிய காரணியாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது.
எதிர்வரும் பாதீட்டு திட்டங்களில் புதிய வரிகள் எதுவும் விதிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அபிவிருத்தி அடைந்து வரும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்றும் அவர் கூறியுள்ளார். ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்குள்ள இளைஞர்களை சந்தித்து உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எதிர்காலத்தில் சில வரி விகிதங்களை குறைப்பது குறித்து கவனம் செலுத்த உள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அத்துடன் கடந்த ஆண்டில் ராஜதந்திர உறவுகளின் சமநிலையை பேணுவதற்கு இலங்கையினால் முடிந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு தேசிய ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் எனவும் இலங்கை வரலாற்றில் எந்த இன மோதல்களும் தலை தூக்காத ஆண்டாக கடந்த வருடம் வரலாற்றில் இணைவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இலங்கையில் அல்லது வெளிநாட்டில் வசிக்கும் எந்தவொரு இலங்கையரும் தனிப்பட்ட சலுகைகளை எதிர்பார்த்து தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வரவில்லை என்றும் அவர்கள் அனைவரும் எதிர்பார்க்கும் மாற்றத்திற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கடந்த ஆண்டில் ராஜதந்திர உறவுகளில் சமநிலையை பராமரிக்க இலங்கையினால் முடிந்தது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு தேசிய ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்றும் இலங்கை வரலாற்றில் எந்த இன மோதல்களும் தலை தூக்காத ஆண்டாக கடந்த வருடம் வரலாற்றில் இணைவதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஜப்பானில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடனான சந்திப்பில் உரையாற்றும் போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். இன்று இலங்கையில் 76 ஆண்டுகால அரசியல் அதிகாரத்திற்கு பிறகு பொதுமக்களின் பணம் திருடவோ அல்லது வீணாக்கவோ செய்யாத ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்னும் நிறைய செய்ய வேண்டியுள்ளது. ஏனெனில் அரச பொறிமுறையானது இந்த பழைய பழக்கங்களிலிருந்தும் விடுவிக்கப்பட வேண்டும். அதை மாற்றுவதற்கான முதல் படியை நாங்கள் எடுத்துள்ளோம். சிறந்த அரச சேவையை உருவாக்க தேவையான அடிப்படை நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுத்துள்ளோம். மேலும் வெவ்வேறு இனக்குழுக்கள் மற்றும் மதங்கள் நம் நாட்டில் வாழ்கின்றன. அவர்களுக்கு அவற்றின் தனித்துவமான கலாசாரங்கள் உள்ளன. எனவே நமது நாடு பல்வேறு மக்கள் நிறைந்த நாடு. நமது நாட்டை முன்னோக்கி நகர்த்த இந்த மக்களிடையே ஒற்றுமையை உருவாக்க வேண்டும். ஆனால் நீண்டகால அரசியல் போராட்டத்தின் காரணமாக இந்த மக்கள் பல்வேறு இன மோதல்கள் மற்றும் மத மோதல்களை உருவாக்குவதன் மூலம் ஒருவருக்கொருவர் அந்நியப்படுத்தப்பட்டனர். புவிசார் அரசியல் இயக்கம் அத்தகைய இன ஆதாரங்கள் மற்றும் சித்தாந்தங்களுடன் கட்டமைக்கப்பட்டது. எனவே மோதல்கள் நிறைந்த ஒரு நாடு, ஒருவருக்கொருவர் பிரிவினையையும் வெறுப்பினையும் விதைக்கும் ஒரு நாடு முன்னேற முடியாது. எனவே நம் நாட்டில் உள்ள கலாசார பன்முகத்தன்மை, மொழி வேறுபாடுகள் மற்றும் மத வேறுபாடுகளை புரிந்து கொள்ளும் ஒருமித்த கருத்தை கொண்ட ஒரு அரசை நாம் கட்டியெழுப்ப வேண்டும் என ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
தமிழரசுக் கட்சியின் கோரிக்கை நிறைவேறும். தற்போது வெளிநாடு சென்றுள்ள ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசுக் கட்சியை சந்திப்பதற்கான திகதியை வழங்குவார் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
இனப்பிரச்சினையை தீர்ப்பதில் யார் உண்மையாகவும் நேர்மையாகவும் செயற்படுகின்றார்கள் என்பதில் பல்வேறு சந்தேகங்கள் உள்ளன. சுய அரசியல் நலன்களுக்காகவே பலரும் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் குறித்து பேசுகின்றனர். ஆனால் அந்த மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பது குறித்து அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து செயற்படுகின்றது. இந்த இலக்கை அடைவதற்கு அனைத்து தரப்பினருடனும் ஜனாதிபதி கலந்துரையாடுவார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திப்பதற்கான இலங்கை தமிழரசுக் கட்சியின் கோரிக்கை நிறைவேறும். தற்போது வெளிநாடு சென்றுள்ள ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசுக் கட்சியை சந்திப்பதற்கான திகதியை வழங்குவார். எனினும் இனப்பிரச்சினையை தீர்ப்பதில் உண்மையான ஈடுபாடுக்கும் சுய அரசியல் நலன்களுக்கும் இடையிலான வேறுபாடுகளை அனைவரும் உணர வேண்டும். எவ்வாறாயினும் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இனப்பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு உத்தியோகபூர்வமாக கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. கடந்த 22ஆம் தேதி அனுப்பப்பட்ட இந்த கடிதம் ஜனாதிபதியுடன் தமது கட்சி கடைசியாக நடத்திய பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருடம் கடந்துவிட்டதை சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தின் கரூர் பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 41ஆக உயர்ந்துள்ளது.
குறித்த சம்பவத்தில் 82 பேர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று தமிழகத்தில் கடையடைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநிலம் தழுவிய கடையடைப்பில் பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விநியோகம் தடைபடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மன்னாரில் மக்களை தாக்கிய காவல்துறையினர், யாழில் வெடித்த மற்றுமொரு போராட்டம். வாகன சாரதிகளுக்கு முக்கிய அறிவிப்பு, நடைமுறைக்கு வரும் புதிய தடை. யாழில் ஐக்கிய மக்கள் சக்தி கஜேந்திரகுமார் அடியடியே தொடரும் முருகல், கடுமையாக சாடும் அமைச்சர். போதைப் பொருட்களுக்கு அடிமையாகும் மாணவர்கள், மேல் மாகாணத்தில் அபாயம். புதிய வரிகள் குறித்து ஜனாதிபதியின் அறிவிப்பு. தேசிய பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர ஜனாதிபதி எதிர்பார்ப்பு. நாடு திரும்பியதும் தமிழரசுக் கட்சியை சந்திக்க உள்ள அனுர. கரூர் துயர சம்பவம், தமிழகத்தில் இன்று கடையடைப்பு.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தில் ஊடாக இணைந்திருங்கள். வணக்கம்.